பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் Archunaக்கு இந்த மூன்று ஆசனங்கள் கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்னு சொல்லி தான் இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி எல்லா மக்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு நபர், ஈர்த்த ஒரு அரசியல்வாதின்னு சொன்னா டாக்டர் Archuna சொல்லலாம். இவர் வந்து இந்த சாவச்சேரி பிரச்சனைக்கு பிறகு அரசியலுக்கு வந்து பாராளுமன்றத்துல தனக்கு ஒரு ஆசனம் வேணுமென்றக்காண்டி அவர் இந்த கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்தார். இதுல வந்து மக்களோட ஆதரவு வந்து அவருக்கு முழுக்க முழுக்க இருந்தது. ஆரம்பத்துல சாவச்சேரி பிரச்சனை அதை குரல் கொடுத்ததுல இருந்து அனைத்து தமிழ் மக்களோட ஆதரவும் முழுதாக அவருக்கு இருந்தது. அதற்கு பிறகு இந்த சமூக வலைத்தளங்கள தேர்தல் நடந்தது, ஜனாதிபதி தேர்தல் அந்த நேரங்கள்ல வந்து அவர் வந்து இந்த அந்த கட்சிக்கு போட போறேன் இந்த கட்சிக்கு போட போறேன்னு சொன்ன சில அப்படி சொல்லி தெரிஞ்ச சில காணொலிகள் அது அவர் சொன்னவர் தான். ஸோ அந்த அந்த காணொலிகளை பார்த்துட்டு மக்கள் அவர்களை வச்சிருந்த ஒரு நம்பிக்கை, இவரே இப்படி மாறி மாறி கட்சிகளுக்கு கட்சி மாறிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மக்களை வந்து அவரே குழப்பி விட்டுட்டார். ஸோ இதுதான் வந்து ஒரு முதலாவதா ஒரு பிரச்சனை, மக்கள் ஒரு குழப்பத்துக்கு உள்ளானதுக்கு முதலாவது காரணம் இதை சொல்லலாம். நான் தவறா சொல்லல, ஆஹ் இதுதான் மக்கள் அநேகமா எங்கட கண்ணூடாக காதூடாக கேட்ட அனைவரும் சொல்ற ஒரு விஷயம். ஏன் டாக்டர் இப்படி அப்படி சொன்னார், பிறகு இப்படி சொன்னாருன்னு சொல்லி. ஆஹ் அதுக்கு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதனால மக்கள் இதரில் வச்சிருந்த ஒரு நம்பிக்கைன்ற வந்து ஓரளவு குறைஞ்சிட்டு நிறைய பேர் ஆதரவு இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கினது. எப்படி என்றால் இந்த விஷயம் உண்டு. அதுக்கு பிறகு அவருடன் பயணித்த அந்த கௌசல்யா அவர்களுடைய அந்த தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து சமூக வலைத்தளங்கள் கதைக்க வலிக்கிட்டது, அது ஒரு காரணமாக அமைஞ்சது. அது மட்டும் இல்ல, டாக்டர் சிலவலா கோபத்துல விடுற வார்த்தைகள் வந்து அதை பிடிச்சு வச்சுக்கொண்டு சில சில பேர் சில அது அதை கோபத்துல வர்ற வார்த்தையில சில அரசியல்வாதிகள் அதை ஒரு பவடக்காயா பாவிச்சு எங்கடா இவரை விழுத்தலாம்னு சொல்லி நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கூட ட்ரோல் பண்ணி கொண்டு இருந்தது. ரெண்டாவது ஒரு மூன்றாவது ஒரு விஷயம் மட்டும் பார்க்க போனா அவற்றை கட்சிக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிளவு, அதுவும் வந்து மக்களுடைய ஒரு இதை வந்து குறைச்சிட்டுன்னு சொல்லலாம், நம்பிக்கையை குறைச்சிட்டுன்னு சொல்லலாம். பிரச்சாரத்துக்கு போன இடங்கள்ல வயசு போனாக்கள் எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், ஐயா நீ கதைக்கும் போது கொஞ்சம் பார்த்து கதையா, அவசரப்பட்ட வார்த்தையில விட்டுறாத ஐயா, அதை தான் சொல்லினோம். ஸோ அவசரப்பட்ட சில வார்த்தையில விடுறது வந்து அதை ஒரு காரணமா பிடிச்சு வச்சுக்கொண்டு அதை ட்ரோல் பண்ணிக்கொண்டு சோசியல் மீடியால அவரை ட்ரோல் பண்ணிக்கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை அப்படியே பரப்பி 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 வந்து ஆதரவா இருந்த மக்கள் கூட ஆஹ் தேர்தலுக்கு கிட்டடியா வந்து நிறைய பேர் நான் காதோட கேட்டிருக்கிறேன், நிறைய பேர் வந்து சொல்றது, ஆனா டாக்டருக்கு ஆதரவா இருந்தா நான் இப்ப இல்ல, ஆஹ் இப்ப யாருக்கு போறேன்னு தெரியல, ஆனா டாக்டருக்கு தான் போடுறதுனால யாருக்கு போடுறது தெரியல அந்த மாதிரி சொல்லி சொன்ன நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். ஆஹ் அது மட்டும் இல்ல, ஆஹ் ஆனா ஒரு முக்கியமான விஷயம், கடைசி நேரத்துல அநேகமான தமிழ் மக்கள் ஆஹ் போட்டிருக்கணும் டாக்டருக்கு வாக்களிச்சிருக்கணும். ஆனா யாழ் மாவட்டத்துல கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம், எதிர்பார்த்த அளவுக்கு போடையில. ஆனா அநேகமான மக்கள் வந்து கடைசி நேரத்துல மாறி இல்லை நான் டாக்டருக்கு போட போறேன், ஒரு மாற்றத்தை பார்க்க போறேன், இவ்வளவு நாளும் இருந்த அரசியல்வாதிகள் இருந்தவை தானே இப்ப புதுசா ஒரு மாற்றத்தை பார்ப்போம். அதுதான் வந்து ஜனாதிபதி தேர்தலே நடந்தது. இவ்வளவு காலம் இருந்தவரை தவிர்த்து புதிதா ஒரு ஆட்சி மாற்றம். அதே மாதிரி பாராளுமன்றத்திலையும் சரி, இவ்வளவு காலம் இருந்த கட்சிகள் இல்லாம போய் இப்ப புதிதா ஒரு ஒருவர் வார. நாங்கள்லாம் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு காலம் இருந்த கட்சிகளை எதிர்த்து சுயேட்சையா நின்று இப்போ ஒரு ஆசனத்தை எடுத்திருக்காருண்டா, இந்த குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ள மக்கள்கிட்ட எவ்வளவு ஒரு நன்மதிப்பை வந்து எடுத்திருக்காருன்றதை நாங்கள் யோசிக்கணும். இந்த மூன்று ஆசனங்களும் கிடைச்சிருந்தா அவரால் இந்த பாராளுமன்றத்துல போய் எங்கள் மக்களுக்கு ஆதரவா நிறைய கதைச்சிருக்க முடியும். இப்பயும் அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னென்றால், இப்பயும் போய் தான் கதைப்பேன், தான் கத்துறதுனால என்ன மாறப்போன்னு தெரியல, ஆனா அவர் அதுக்கு அதுக்கான முழு முயற்சிகளையும் எடுப்பார்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவரோட இணைந்து மற்ற அரசியல்வாதிகளும் இணைந்து செயற்பட்டா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கும். பாப்போம் தொடர்ந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து இங்க ஏற்படுதுன்னு சொல்லி. இந்த மாற்றங்கள் வந்து என்ன மாதிரி எங்களோட நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ போகுதுன்னு தெரியல. ஸோ அதை நாங்கள் பொறுத்திருந்தா பார்க்கணும். டாக்டர் வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பாராளுமன்றத்துல என்ன கதைக்க போறான்றதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.